செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
இணையதளத்தில் வைரலாகும் வீடியோ, சவால் விட்டு அதிரடியாக களமிறங்கின அண்ணாமலை. நாகரிகம் கருதி அந்த வீடியோவை நான் தர போறது கிடையாதுங்க. ஆனா எந்த வீடியோ வைரல் ஆகுதோ அந்த வீடியோனுடைய போஸ்டரை நான் தரப்போறேன். ஆனால் இந்த போஸ்டரை பார்த்தும் உங்களால் புரிந்து கொள்ள முடியலன்னா அந்த வீடியோ தொடர்பாக அண்ணாமலை பேசியிருக்கிறாரு, அவர் வீடியோவை நான் தருவேன். அண்ணாமலை பேசின வீடியோவை தாண்டி இன்னொரு வீடியோ சூப்பராக இருக்கும் போது அந்த வீடியோவை நான் இணைக்க போறேன், அதையும் பார்த்துருங்க. ஏம்பா அண்ணாமலை எந்த வீடியோ வைரல் ஆகுதோ அது தொடர்பாக பேசின வீடியோவை இணைக்கிற, ஏன் அந்த வீடியோவை தந்துடலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. அண்ணாமலை எதை ஒன்றாலும் பேசலாங்க, மத்தியில் அவங்க ஆட்சியில் இருக்கிறாங்க. அண்ணாமலை தமிழ்நாடு பாஜக தலைவராக இருக்கார். அது மட்டும் இல்லை, ஐபிஎஸ் படித்தவர். அண்ணாமலைக்கு பின்னாடி ஏகப்பட்ட வழக்கறிஞர் இருக்கிறாங்க. ஆனால் இணையதளத்தில் வைரல் ஆகக்கூடிய வீடியோவை பொறுத்த வரைக்கும் உண்மையா பொய்யா என்று தெரியல. அதிமுக காரங்க பேசுகிறாங்களே என்பதற்காக அந்த வீடியோவை நான் தந்துட்டேன்னு வச்சுங்களேன், ஒட்டுமொத்த திமுக கோபமும் என் மேலே வரும். எனக்கு யார் ஆதரவு இருக்கிறாங்க? அதனால் தேவையில்லாமல் வம்பு இழுக்க வேண்டாம் அப்படின்றது தான் என்னுடைய எண்ணங்க. நான் ஒருவேளை வீடியோ தந்தேன்னு வச்சுங்க, டக்குன்னு பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. அண்ணாமலை மீது இருக்கக்கூடிய எல்லா கோபத்தையும் என் மேலே காட்டுவாங்க. அப்படி கோபத்தை காட்டினா பல யூடியூபர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவையும் பேச மாட்டாங்க, அதோட இந்த வீடியோவையும் வந்து பார்த்தீங்கன்னா இணையதளத்தில் வைரலாக்க மாட்டாங்க. அதனால் மற்ற யூடியூபரை பயமுறுத்துறதுக்காக என்ன பயன்படுத்திக்குவாங்க. அதனால் அந்த வீடியோவை நான் தர போகிறதில்ல. ஆனால் அதுக்கான போஸ்டர் இதுதான், நீங்களே பார்த்து புரிஞ்சுக்குங்க. சப்போஸ் இந்த போஸ்டரை பார்த்து நீங்கள் புரிஞ்சுக்கலன்னா அண்ணாமலை சொல்கிறாரு, அதை கேட்டு வாங்க.
கெட் அவுட் மோடி அப்படிங்கிற வார்த்தையை தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மேடையில பயன்படுத்துறார். அவர் வாயிலிருந்து அவர் வரட்டும். இன்னைக்கு சமூக வலைதளத்துல பாக்குறேன், ஒரு பக்கம் கெட் அவுட் மோடின்னு ஒரு குரூப், இன்னொரு பக்கம் பால்டாயில் பாபுன்னு ஒரு குரூப். இரண்டு பேரும் சமூக வலைதளத்துல கருத்து பரிமாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது.
அண்ணாமலை தெளிவாக சொல்லிட்டாரு, அதனால் இதுக்கு ஒரு விளக்கம் தேவையில்லை என்று தான் நினைக்கிறேங்க. ஆனால் அண்ணாமலை வந்து சவால் விட்டு களம் இறங்குகின்றார் நாளை காலையில். ஏன்னா இன்னைக்கு இணையதளத்தில் திமுகவுடைய சக்தியை மீறி எவ்வளோ ட்வீட் போட முடியுமோ அவ்வளோ ட்வீட் போடுங்க. நம்ம மோடி அவர்களை எவ்வளவு தவறாக சித்தரிக்க முடியுமோ அவ்வளோ தவறாக சித்தரித்து கெட் அவுட் மோடின்னு போடுங்க. ஆனால் நாளைக்கு காலையில் நான் களம் இறங்குறேன். தமிழ்நாட்டை விட்டு நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கெட் அவுட் ஆகணும். ஏன் கெட் அவுட் ஆகணும்? தமிழ்நாட்டில் எது ஒழுங்கா இருக்குது? மாணவிகளுக்கு பாதுகாப்பு இருக்குதா? இல்லை பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா? இல்லை சட்ட ஒழுங்கு சரியா இருக்கிறதா? இல்லை எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் இல்லை அமைச்சர் பெருமக்களும் கை வச்சுக்கின்னு சுத்தமாக இருக்கிறாங்களா? ரவுடிசம் அடங்கி போச்சா? இல்லை சாலை வசதி இருக்குதா? குடிநீர் வசதி இருக்கிறதா? இல்லை மருத்துவ வசதி இருக்கிறதா? எந்த வசதியும் இந்த அரசாங்கத்தினால செய்ய முடியல.
அது மட்டும் இல்லை, இன்னும் ஆசிரியர் பெருமக்களுக்கு சம்பளம் கூட கொடுக்கல, எல்லாம் பாக்கியா இருக்கிறது. கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றவே இல்லை, பழைய ஓய்வூதியத்தை கொண்டு வரவே இல்லை, நீட்டை ரத்து பண்ணவே இல்லை. மொத்தமாக நம்ம முதல்வர் எங்க போனாலும் சரி வாக்குறுதி 90% நிறைவேற்றி விட்டேன்னு சொல்லுவாரு. அத்தனையும் மக்களை ஏமாற்றுகின்றாரு. இப்படி தொடர்ச்சியாக மக்களை ஏமாற்றுகின்ற போது மக்கள் பொறுத்த வரைக்கும் யாரு நல்லவன் யாரு கெட்டவன் அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. அதனால நாளைக்கு காலையில கெட் அவுட் ஸ்டாலின் அப்படின்னு நான் ட்வீட் போடுறேன். அந்த ட்வீட் ஆனது எவ்வளவு வைரல் ஆகுதுன்னு பார்க்கலாம். பாருங்க, கடந்த காலங்களில் பயந்த மாதிரிலாம் பயப்பட போறது கிடையாதுங்க. நீ மரியாதை கொடுத்தனா நான் மரியாதை கொடுப்பேன், நீ மரியாதை கொடுக்கலனா நான் மரியாதை கொடுக்க மாட்டேன். நீ என்ன பண்ற இணையதளத்துல அதையே தான் நான் பண்ணுவேன். சண்டையிட தயாராயிட்டேன், களத்துல இறங்குறேன், நீயா நானா பார்த்துலாமா அப்படின்னு ட்வீட்ல அண்ணாமலை மோத தயாராயிட்டாருங்க.
இன்னைக்கு முழுசுமா திமுக ஐடி விங்கு எல்லாம் சேர்ந்து நீங்க முக்கி முக்கி இன்னைக்கு முழு ராத்திரி உட்கார்ந்து கெட் அவுட் மோடின்னு எவ்வளவு ட்வீட் போடுங்களோ போடுங்க. நாளைக்கு காலையில 6 மணிக்கு என்னுடைய ட்விட்டர்ல சரியா 6 மணிக்கு காலையில கெட் அவுட் ஸ்டாலின் நான் ட்வீட் போடுறேன். எவ்வளவு ட்வீட் அது போகுதுன்னு பார்க்கலாம். நான் சவால் விடுறேன், மொத்த திமுக ஐடி விங்க்கு சவால் விடுறேன். உனக்கு 24 மணி நேரம் நான் டைம் கொடுத்துட்டேன். நேற்று நைட் நீ ஆரம்பிச்ச, நாளைக்கு காலையில 6 மணி வரைக்கும் உனக்கு டைம் கொடுக்குறேன். அரசு இயந்திரம் எல்லாத்தையும் பயன்படுத்தி கெட் அவுட் மோடின்னு எவ்வளவு ட்வீட் போட முடியுமோ போட்டுக்க. நாளைக்கு காலையில 6 மணிக்கு நான் ஆரம்பிக்கிறேன் என்னுடைய முகநூல்ல இருந்து கெட் அவுட் ஸ்டாலின், தமிழ்நாட்டிலிருந்து ஸ்டாலின் வெளியே போ, ஆட்சி செய்ய தெரியல.
ஒரு கட்சியினுடைய தலைவர் இப்படி இணையதளத்தில் ட்வீட்டை வைரலாக்குவதற்காக சவால் விடுவது சரியா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கேட்பீங்க. எப்போதும் அரசியலில் ஒரு விதி இருக்குதுங்க. நாம் என்ன ஆயுதம் எடுக்க வேண்டும் என்பதை எதிரி தாங்க முடிவு பண்ணுவான். அவன் எடுக்கின்ற ஆயுதத்தை தான் நம்ம எடுக்கணும். அவன் அந்த ஆயுதத்தை எடுத்தான்னு வச்சுங்களேன், அதுக்கு இணையான ஆயுதத்தை நம்ம எடுக்கலன்னா நம்ம தோத்து போடுவோம். அதனால இணையதளத்தில் ஒரு நாட்டின் பிரதமரை, உலக அறிந்த ஒரு தலைவரை அசிங்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஆளுங்கட்சி தமிழகத்தில் உட்காந்துக்கிட்டு சலசலப்பை ஏற்படுத்தும் விதமாக, கலவரத்தை தூண்டும் விதமாக, ஒரு மத்தியில் ஆளுகின்ற கட்சிக்கு எதிராக, ஆளுகின்ற பிரதமருக்கு எதிராக தவறான சித்தைப்பு, உண்மைக்கு புறம்பா பேசுவது, இந்திய திணிக்காதுக்கு முன்னாடியே இந்திய திணிக்கிறான்னு சொல்றது, இப்படி அவதூறுகளை அள்ளி வீசி ஒரு நாட்டு பிரதமருக்கு எதிராக கெட் அவுட் மோடி அப்படின்னு போட்டா அந்த கட்சிக்காரங்க சும்மா இருப்பாங்களா? நீ இணையதளத்தில் போடுற, நானும் இணையதளத்திலே போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்களே நாளைக்கு களம் இறங்குகின்றாராம். அதை பார்த்து முதல்வர் என்ன முடிவு பண்றாருன்னு பார்த்துக்கலாம். உந்து எவ்வளோ வைரல் ஆகுதோ அதை விட எந்த எவ்வளோ வைரல் ஆகுதுன்னு நான் பார்த்துறேன். உன்னால் என்ன பண்ண முடியுமோ, எவ்வளோ காசு கொடுத்து இந்த ட்வீட்லாம் வைரலாக முடியுமோ அவ்வளோ வைரலாக்கு. ஆனால் நாங்கள் நாளைக்கு களம் இறங்குறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ட்வீட்டுக்காகவே வந்து அண்ணாமலை அவர்கள் களம் இறங்குகின்றார். ஏன்னா நாகரிகம் என்பது அண்ணாமலைக்கு மட்டும்தானா, இல்லை இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளுக்குமா?
அப்போ மற்ற கட்சிகள்லாம் நாகரிகம் கிடையாது, ஆனால் பாஜக மட்டும் நாகரிக அரசியல் பண்ணுமா? ஆனால் முடியாதா தம்பி அப்படின்னு சொல்லிவிட்டு தான் அண்ணாமலை அவர்கள் வந்து, இந்த பார் அண்ணா சாலை தானே வர சொன்னேன், நான் அண்ணா சாலை வரேன், புரியுதா? எங்கே வரணும்னு சொல்லு. அண்ணா சாலை என்று சொல்லிட்டு பொத்தாம் பொதுவாக சொல்லாத, எந்த இடம்னு சொல்லிட்டு கரெக்டாக சொல்லு. ஆனால் நாளைக்கு நான் வந்து கும்பமேளா போகிறேன், அதனால் என்னால் வர முடியாது. வருகிற 26ஆம் தேதி நான் தமிழகத்துக்கு வரேன், அந்த நேரத்தில் சென்னைக்கு வரேன். அப்படி சென்னைக்கு வருகின்ற போது அண்ணா சாலையில் எங்கே வரணும் சொல்லு அப்படின்னு சொல்லிவிட்டு இடத்தை சொல்லு, சரியாக வந்து நிற்கிறேன். திமுகவுடைய உடன்பிறப்புகள், திமுகவுடைய நிர்வாகிகள், ஐடி விங்ஸு எல்லாரையும் கூட்டின்னு வந்து முன்னாடி நின்றுக்க, ஒத்தாளாக தான் வருவேன், என் கட்சிக்காரன் எவனும் வரமாட்டான், நான் மட்டும்தான் வருவேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, என்னையா உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக இருக்கின்றாரு, அதிகாரம் இருக்கிறது, காவல்துறை இருக்கிறது, கட்சிக்காரங்க இருக்கிறாங்க, இப்படி பெரும் பட்டாளமே இருக்கின்ற போது, அது மட்டும் கிடையாது, சென்னையே திமுகவுடைய கோட்டை தான். அதுலேயும் சித்தரஞ்சன் தாஸ் சாலை மற்றும் அண்ணா சாலை என்பது திமுகவுடைய கோட்டை, அறிவாலயம் அருகாமையில் இருக்கிறது. அதனால மிகப்பெரிய ஆதரவாளர்கள்லாம் ஒன்று திரண்டு விடுவார்கள். ஆனால் அண்ணாமலை ஒத்தாளா போறேன்னு சொல்றாரு, ஒத்தாளா போய் என்ன பண்ணுவாரு நமக்கு தெரியல. திமுக காரங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை உன் வீட்டுக்கு நீ ஒத்தாளா கூட போக மாட்டேன், ஆனால் அறிவாலயத்தை நோக்கி நீ ஒத்தாளா வரையா, உன்னை சுற்றி 22 போலீஸு மற்றும் கமாண்டோ படைகளை வச்சுக்கிட்டு நீ அண்ணா சாலைக்கு ஒத்தாளா வரையா, உன் தொண்டர்லாம் வரலையா? நீ கட்சிக்காரனை நம்புறதை விட நீ போலீஸ்காரனை தானே நம்புற, கமாண்டோ படையை தானே நம்புற. அதனால தமிழ்நாட்டில் நாங்கள்லாம் தனியாக போவோமையா, சீமான் மாதிரி காவல்துறை பாதுகாப்பு இல்லாமல் எந்த இடத்துலையும் களம் இறங்குவியா? அண்ணாமலை உன்னால் களம் இறங்க முடியுமா? சுற்றி 20-30 போலீஸ் இருக்கும்போது நடுப்புற நடந்து வருகின்ற கோழை நீ அண்ணா சாலைக்கு அறிவாலயத்துக்கு ஒண்டியா வந்துருவியா அப்படின்னு வந்து திமுகவினர் கேட்குறாங்க. இப்படி கேட்கின்ற தருணத்தில் தான் இன்னொரு வீடியோ தரேன் அப்படின்னு சொன்ன இல்லையா, அந்த வீடியோவும் இணையதளத்தை கலக்கி கொண்டிருக்குது. அந்த வீடியோ பார்த்து வந்துருங்க.
இருந்தாலும் வந்து அண்ணா சாலை பக்கம் வரட்டும், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சவால் விட்டுருக்காரு. இதுக்கு என்ன பதில்?
அண்ணாமலை எதுக்கு வரணும்? நானே வரேன். எங்க வரணும்னு சொல்லுங்க, என்னைக்கு வரணும்னு சொல்லுங்க, டைமை குறிங்க. இது தமிழ்நாடு, 8 கோடி மக்களுக்கும் சொந்தமானது தமிழ்நாடு ஒட்டுமொத்த பகுதிகளும். அதுல அறிவாலயத்துக்கு முன்னாடி வரக்கூடாதுன்னு சொன்னாச்சுன்னா அது ரெட் லைட் ஏரியாவா? ரெட் லைட் ஏரியாவா அங்க வரக்கூடாதுன்னு நீங்க சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த தைரியம் இருக்க முடியும்?
அட நம்ம பொன்னாரு என்ன திடுதிப்புன்னு அறிவாலயத்தை இந்த மாதிரி சொல்லி விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அண்ணாமலையே மேல் போல் இருக்குது, பொன்னார் அதை விட மோசமான ஆள் போல் இருக்குது. அதனால் நம்ம திமுக பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனையை திசை திருப்ப வேண்டும் என்றால் அழகாக திசை திருப்பி விடுவார்கள். மெயின் மேட்ரை மக்களும் மறந்துடுவாங்க, ஊடகமும் மறந்துடும். அந்த மாதிரி தான் அப்படியே திசை திருப்பிட்டாங்க. இனிமே கல்வி செலவுக்கு மத்திய அரசாங்கம் பணமே தராதுப்பா, மும்மொழியை ஏற்றாதான், பிஎம்சி பள்ளியை ஏற்றாதான் அப்படின்னு சொல்லிவிட்டு சில திட்டங்களை அடிப்படையாக வைத்து ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை புறக்கணித்து விட்டது நம்முடைய மத்திய அரசாங்கம் அப்படின்னு தமிழ்நாட்டு மக்களையும் தமிழ்நாட்டு இளைஞர்களையும் வஞ்சிக்கிறது. ஏன் வஞ்சிக்குதுன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் பாஜக வளரவே முடியல, தமிழ்நாட்டில் பாஜக கால் ஊன்றவே முடியல. அதனால் தமிழ்நாட்டு மாணவர்களையும் தமிழ்நாட்டு மக்களையும் பாஜக புறக்கணிக்க தொடங்கிவிட்டது. அதனால தான் இத்தனை ஆண்டு காலமாக நிதி கொடுத்த பாஜக இப்போ கொடுக்கல. 11 ஆண்டு காலமாக எந்தவித தடையும் இல்லாமல் ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்துக்கு நிதி கொடுத்துருந்தாங்க. ஆனால் இதுக்கு ஏன் தரல அப்படின்னு வந்து உருட்டுறாங்க. ஆனால் இதெல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சு போச்சு. அண்ணாமலை அவர்கள் பேட்டி அளிக்கின்ற போதும் சரி, சமூக வலைத்தளத்தில் நிறைய பேரும் தர்மேந்திர பிரதான் அவர்கள் என்ன சொன்னாங்க, திமுக அதை எப்படி ட்விஸ்ட் பண்ணிச்சு அப்படின்ற விஷயங்கள்லாம் வெளியில் பட்டவர்த்தனமாக தெரிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லை, கல்விக்கு நிதி கேட்டு மும்மொழி கொள்கையை எதிர்ப்பு தெரிவித்து கோலம் போட்டாங்க எங்க மதுரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு திமுக சார்பு ஊடகங்கள் ஒரே ஒரு பண்ணிச்சு. ஆனால் அந்த கோலத்தை போட்டவங்க அந்த வீட்டுக்காரங்களே இல்லையா, எல்லாமே திமுக காரன் காசு வச்சு அந்த கோலத்தையும் எழுத்தையும் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு வீட்டுக்கு முன்பாக தண்ணீர் தெளித்து கோலம் போட்டது என்னவோ வீட்டுக்காரங்க தான். ஆனா நிதியை கொடு, மூன்று மொழியை திணிக்காதே, இந்தி வேண்டாம், எங்க உரிமை எங்க கல்வி, எங்களுக்கான நிதியை கொடு, எங்களுக்கு என்ன பிச்சையா போடுறீங்க, நீங்க என்ன உங்க அப்பா முட்டு காசா கொடுக்குறீங்க அப்படின்ற வாசகம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திமுக காரன் எழுதியிருக்கிறான். சில பேருக்கு காசு குத்துட்டு எழுதியிருக்கான், சில பேருக்கு சும்மாவே எழுதிட்டு போயிருக்கான். இந்த விஷயத்தையும் அம்பலப்படுத்தி விட்டார்கள். ஸோ ஒட்டுமொத்தமாக மத்திய அரசாங்கத்தின் மீது வைத்த பொய் குற்றச்சாட்டுகள் அத்தனையும் அம்பலமாகி போச்சு. இப்படியே தொடர்ச்சியாக மொத்தமாக அம்பலப்பட்டு போச்சுன்னா, டேய் எப்படி ஏமாத்திருக்காங்க பாரியா, இதுக்கையா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமை தாங்கி ஒரு போராட்டம் நடத்தினாரு, இதெல்லாம் உண்மை கிடையாது. தமிழ்நாட்டுக்கு வருகின்ற கல்வி நிதியானது வந்துகிட்டே இருக்கும். ஆனால் தமிழக அரசாங்கமானது பிஎம்சி பள்ளியை ஏத்துச்சுன்னா அதுக்கான நிதி, மும்மொழி கொள்கையும் புதிய கல்விக் கொள்கையும் ஏத்துச்சுன்னா அதுக்கு ஒரு நிதி. ஸோ எனக்கு மும்மொழி கொள்கையும் வேணாம், புதிய கல்விக் கொள்கையும் வேணாம், எனக்கு பிஎம்சி பள்ளி வேண்டாம் அப்படின்னா அவங்களுக்கான நிதி அது வரப்போகிறது கிடையாது. நானே பார்த்துக்கிறேன்னா ஓகே தான். ஆனால் ரெண்டு திட்டத்தை நடைமுறைப்படுத்தாமல் அதுக்கான பணத்தை கேட்டால் எவன் கொடுப்பான் அப்படின்ற விஷயத்தை தெள்ள தெளிவாக மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இன்னும் ஆழமாக புரிந்து கொள்வதற்கு முன்பாகவே நம்ம அதை திசை திருப்பிடுவோம் அப்படின்னு களம் இறங்குறாரு நம்ம உதயநிதி ஸ்டாலின். அதனால தான் மோடியை கண்டிக்கிறேன்னு சொல்லிவிட்டு அடுத்த முறை மட்டும் நீ சென்னை வா, கெட் அவுட் மோடின்னு சொல்கிறேன் அப்படின்னு வார்த்தையை தடித்து பேசிவிட்டாரு. உடனே அண்ணாமலை அவர்கள் அதை பிடிச்சிக்கிட்டாரு. ஸோ உண்மையாகவே மெயின் பிரச்சனையானது திமுக எதிராகவே திரும்பி போச்சு. அதை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் அழகாக திருப்பி விட்டார். அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ விளக்கம் அளித்தார், மும்மொழியை திணிக்கல, ஒன்றும் போல வரலன்னு சொல்லிவிட்டு. ஆனால் ஒருமையில் பேசிட்டார் உதயநிதி ஸ்டாலின் சொன்ன பிறகு அண்ணாமலையும் ஒருமையில் பேசிட்டார். ஸோ இன்றைக்கி ஊடகம் முழுவதும் யார் அதிகமாக ஒருமையில் பேசுனது, அண்ணாமலையா உதயநிதி ஸ்டாலினா? ரெண்டு பேரும் வீடியோவை இணைச்சி அண்ணாமலை உதயநிதி ஸ்டாலினுடைய அதிரடி பேட்டிகள்னு சொல்லிட்டு போட்டு ஒளிபரப்பு பண்ணிட்டு இருக்காங்க, வைரல் ஆகிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இன்னைக்கு இருந்தது, எவ்வளோ பிரச்சனைகள் பேசப்பட்டது, எவ்வளோ நிகழ்ச்சிகள் நடந்தது, அதெல்லாம் பேசப்படலை. உதயநிதி ஸ்டாலின் அண்ணாமலை, உதயநிதி ஸ்டாலின் அண்ணாமலை, ஏயா வேற அரசியல் தலைவர்களே இல்லையா தமிழ்நாட்டில் அப்படின்னு கேட்கின்ற அளவுக்கு தான் ரெண்டு பேருடைய செய்திகள் மட்டுமே இன்னைக்கு இணையதளம் மற்றும் மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவில் இடம்பெற்றிருந்தன. மொத்தத்தில் நம்ம தர்மேந்திர பிரதான் அவர்கள் எந்த மூடில் பேசினாரோ அந்த உண்மை மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. திமுக மத்திய அரசாங்கத்தை குற்றவாளியாக்கி தேவையில்லாமல் தமிழக மக்களை மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக திருப்பலாம்னு பார்த்தாங்க. ஆனால் போலியாக தமிழக மக்களை வந்து பார்த்தீங்கன்னா பாஜக எதிராக திருப்புறாங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு போச்சு. ஸோ இப்படியே போச்சுன்னா திமுக அம்பலப்பட்டுவிடும். அதனால் அண்ணாமலை தப்பாக பேசுவது, உடனே அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களை விமர்சிப்பது என்று சொல்லிட்டு தனி மனித தாக்குதலாகவே போயிடுச்சு. உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்பா இந்த பிரச்சனை என்பது உதயநிதி ஸ்டாலினுக்கும் அண்ணாமலைக்கும் நடக்கின்ற பிரச்சனை கிடையாது, அதனால இது கல்வி நிதி தொடர்பான விஷயம், ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை என்று மாத்தாதீங்க அப்படின்னு சொல்லி கூட பார்த்தார். ஆனால் முதல்ல தரம் தாழ்ந்து தனி மனித தாக்குதலை தொடங்கினது நம்ம உதயநிதி ஸ்டாலின். அதற்கு பிறகுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த கல்வி விஷயமானது அப்படியே சிதைந்து போய்விட்டது. இன்னைக்கு அண்ணாமலை உதயநிதி ஸ்டாலின் மோதலாக மாறி இருக்கிறது. நாளைக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கெட் அவுட் ஸ்டாலின், தமிழ்நாட்டு விட்டு போங்க அப்படின்னு ட்வீட் போட்டு அந்த ஹேஷ்டேக்கை ட்ரெண்டிங் பண்ண போறாராம். அதை பார்த்து இந்தியாவே அலறணுமா? அதை பார்த்து முதல்வர் தமிழ்நாட்டு விட்டே போனோம், அந்த அளவுக்கு நெருக்கடி தரம்பாரு ட்வீட் போட்டு அப்படின்னு சொல்லியிருக்கின்றாரு. உண்மையாகவே தமிழக முதல்வரை அலற விடுவாரா ட்வீட் போட்டு அண்ணாமலை? உங்கள் கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே. தமிழகத்தில் நடப்பதெல்லாம் குழப்பமா இருக்குது இல்லை, என்ன பண்ணுறதுங்க? இப்படியும் ஒரு அரசியல் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.